வணக்கம் கன்னிராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக அமையும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு குருவின் சஞ்சாரம் லாபத்தை கூட்டும் நிலையில் உள்ளது. அதே சமயம் நீங்கள் கண்டகச்சனியின் பிடியில் இருப்பதால் சவால்களையும் உழைப்பையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையை புரட்டிப் போடப் போகும் விதம் எப்படி என்று பார்ப்போம். கிரகங்களின் சஞ்சாரம், சவாலும் லாபமும். 1. சனி பகவான் கண்டகச்சனி, 7ஆம் இடம். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் களத்திரஸ்தானம் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். என்ன பலன்? இதை கண்டகச்சனி என்பார்கள். இது சில நேரங்களில் கணவன் மனைவி உறவில் மனக்கசப்புகளை உண்டாக்கலாம். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிய முடிவுகள் எடுப்பதில் நிதானம் தேவை. சாதகம்: கண்டகச்சனி உங்களின் சமூகத்தில் நல்ல மதிப்பை உயர்த்தும். சிலருக்கு திருமணம் அல்லது கூட்டுத் தொழில் கைகூடி வரும் வாய்ப்பு உள்ளது. 2. குரு பகவான் தொழில் டு லாபம், அதிர்ஷ்ட பெயர்ச்சி. குரு பகவான் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரவுள்ளார். முதல் பாதி ஜனவரி மே. குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: வேலையில் அதிக பொறுப்பு, வேலை பழு ஆகியவை அதிகரிக்கும். வேலையில் திருப்தி குறைவாக இருக்கலாம். புதிய வேலை தேடுபவர்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். இரண்டாம் பாதி ஜூன் முதல் குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு லாபஸ்தானத்தில் கடகத்தில் உச்சம். பலன்: இது கன்னிராசிக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற குரு அமருவது உங்களுக்கு பண மழை பொழியக்கூடிய பொற்காலம். நீங்கள் எதிர்பாராத லாபம், பதவி உயர்வு, நண்பர்கள் மூலம் உதவிகள் ஆகியவை கைகூடும். 3. ராகு மற்றும் கேது. ராகு 6ஆம் வீடு. டிசம்பர் வரை ராகு ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். பதன்: இது உங்களுக்கு சாதகமான நிலை. எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு சவால்களை கொடுக்க வாய்ப்புள்ளது. கேது 12ஆம் வீடு. கேது விரயஸ்தானத்தில் இருப்பதால் ஆன்மீக பயணம், கோவில் திருப்பணிகள் போன்ற சுப செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும். இன்ற தொழில், வேலை மற்றும் நிதிநிலை. கன்னிராசிக்கு 2026இன் முதல் பாதி உழைப்பு, இரண்டாம் பாதி அறுவடை. நிதிநிலை ஃபினான்ஸ். முதல் பாதி செலவுகள் கூடும். குரு 10இல் இருப்பதால் பணப்புழக்கம் இருக்கும். ஆனால் பெரிய சேமிப்பு இருக்காது. இரண்டாம் பாதி ஜூன் முதல் லாபகுருவின் சஞ்சாரத்தால் நிதி நிலைமை பன்மடங்கு உயரும். பல வழிகளில் வருமானம் வரும். புதிய முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரம். பழைய கடன்களை அடைப்பீர்கள். தொழில் மற்றும் உத்தியோகம் கேரியர். உழைப்பு: ஆண்டின் முதல் பாதியில் வேலையில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை பழு காரணமாக சோர்வு வரலாம். மாற்றம் மற்றும் வெற்றி.
ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வையால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். வியாபாரம். கண்டகச்சனியால் கூட்டுத் தொழிலில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். யாத்திரை அல்லது மகிழ்ச்சி. குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. ஏழில் சனி இருப்பதால் கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது அவசியம். சிறிய விஷயங்களாகவும் வாக்குவாதங்கள் வரலாம். இருவரும் விட்டுக் கொடுத்து சென்றால் சிக்கல் வராது. குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமணம் மற்றும் உறவுகள். திருமணம். கண்டகச்சனி திருமணத்தை தாமதப்படுத்தினாலும் உங்கள் ராசிக்கு சனி மார்ச்சகம் பெற்றுள்ளதால் திருமண முயற்சிகள் வெற்றி பெற்று இந்த ஆண்டே திருமணம் கைகூடி வரும் வாய்ப்பு உள்ளது. சாதகம். உறவினர்கள் மூலம் நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியம், ஹெல்த். ஆறில் ராகு இருப்பதால் சிறிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள், செரிமானம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருங்கள். கண்டகச்சனியின் தாக்கத்தால் கால் மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். முறையான உடற்பயிற்சி அவசியம். கல்வி, எஜுகேஷன். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதில் வெற்றியடைவார்கள். ஆராய்ச்சி படிப்பில் இருப்பவர்களுக்கு சாதகமான காலகட்டம். பரிகாரங்கள், ரெமெடிஸ். கண்டகச்சனியின் தாக்கத்தை குறைத்து லாபத்தை பெருக்க விஷ்ணு வழிபாடு. உங்கள் ராசிநாதன் புதன் என்பதால் புதன்கிழமைகளில் விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுவது உங்களின் புத்திசாலித்தனத்தையும் மன வலிமையையும் அதிகரிக்கும். லாபகுரு பலன். வியாழக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது மஞ்சள் நிற வஸ்திரங்களை தானமாக கொடுப்பது லாபகுருவின் பலனை அதிகரிக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் அல்லது சிவன் கோவிலில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது கண்டகச்சனியின் சிரமங்களை குறைக்கும். இறுதி தீர்ப்பு, ஃபைனல் வேர்டிக்ட். கன்னிராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு முதல் பாதியில் நீங்கள் உழைக்கும் உழைப்பிற்கு இரண்டாம் பாதியில் லாபகுருவின் மூலம் பன்மடங்கு வெற்றிகளை அறுவடை செய்யப் போகிறீர்கள். கண்டகச்சனியை பார்த்து அஞ்சாமல் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் நிதானத்தையும் கையாண்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதக ஆண்டாக அமையும்.